நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு சிவநாராயணம். இந்த ஒரு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்ஷியலான டாபிக் தான். ஏன்னா எப்போ இந்த ரெண்டு பேரை நம்ம எடுக்கிறோமோ அப்போ பல தரப்பட்ட மக்கள் என்ன பேசுவாங்க. ஒரு சில பேர் சொல்கிறாங்க ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா சிவன் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. இன்னொரு தரப்பில் அதெல்லாம் கிடையாது, விஷ்ணு தான் பெரியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. இப்போ இதில் எது தான் உண்மை, நம்ம எதை தான் வந்து நம்புறது, அதுதான் இந்த டாபிக். நம்ம இது வரைக்கும் பேசின எல்லா டாபிக்லையும் ஒரே விஷயம் தான் சொல்லியிருப்போம், இறைவன் என்பவர் ஒருவர் தான் அப்படின்னு. அதே தான் இங்கேயும் சொல்கிறோம். அந்த பரம்பொருள் அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தர் தான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு உருவமோ நாமமோ கிடையாது. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களின் உருவங்களாகவும் பல பல பெயர்களை கொண்டும் விளங்குகின்றார் இறைவன். அந்த ரூபங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மறைந்து போகுது. ஆனால் இது எல்லாத்துக்குமே உள்ளே இருக்கக்கூடிய அந்த நித்திய பரம்பொருள் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி தான். இப்போ அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட உருவத்தை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க கூடாது. அதாவது அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறது அகத்தே இருக்கக்கூடிய அந்த கடவுளின் பேராற்றலையும், ஏன்னா அருள் என்பதுதான் இறைவனின் ஆற்றல், இந்த உரு உலகெல்லாமான பெரும் ஜோதி மயமே ஆகும். நம்முடைய இந்த உலகம் அப்படின்றது ரொம்ப பெருசு. இதில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் கணக்கிலே நம்ம எடுத்துக்க முடியாது, அந்த அளவுக்கு உயிரினங்கள் இருக்கு. இதுல ஜடபூத பொருட்கள் எடுத்தீங்கன்னா அது இன்னும் எவ்வளவோ இருக்கு. இந்த உலகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய செயல்கள், வெளிப்படுகின்ற இயக்கங்கள், பயன்கள், முடிவுகள் எத்தனை எத்தனையோ இருக்கு. இது எல்லாமே உலக புறத்தோற்றங்கள். இந்த தோற்றங்களுக்கெல்லாம் காரணமாயும் கர்த்தாவாகவும் கதியாகவும் இருப்பது என்ன அப்படின்னா அந்த கடவுள் தான். ஆனா அந்த கடவுளை பற்றியும், அதாவது அந்த மகா சக்தியை குறித்து இதுதான் அந்த சக்தி, இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு உறுதியாக விளக்கம் யாராலையுமே சொல்ல முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா அது புறத்தோற்றத்தில் காண முடியாது, முற்றிலும் அகமறைந்து கொண்டு வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. அகத்தே இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் விடுங்க, புறத்தே அதாவது வெளியில நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய பல விஷயங்களுக்கு சயின்ஸால கூட இன்னைக்கு வரைக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியலை. அப்போ அகத்தே இருக்கக்கூடிய அந்த அருள் சக்தி ஆக்கலாதி ஐந்தொழில்களை செய்து கொண்டிருக்கின்றது. ஐந்தொழில் என்னென்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இது மட்டும் இல்லாம இந்த அருள்ல இருந்து பொருட்சக்தி, கிரியா சக்தி, யோக சக்தி, ஞான சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பல சக்திகள் விளைவு கொள்கின்றது. இந்த பொருள் சக்தியால தான் புற உலக தோற்றம் அப்படிங்கிறது உண்டாகி இருக்கு. அதுக்கப்புறமா கிரியா சக்தியினால எல்லா அகப்புற இயக்கங்களும் உண்டாகியுள்ளன. யோக சக்தியால் உயிரும் உடலும் கூடி நின்று பல்கி பெருகுகின்றது. இறுதியாக ஞான சக்தி. இந்த ஞான சக்தி தான் நமக்கு ஓர் அறிவுல இருந்து கடைசியாக ஆறு அறிவு வரைக்கும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அருளறிவு விளக்கமும் செயல்படுகின்றது. இதனால இந்த ஞான சக்தியினால் அப்போ கடவுளும் அவருடைய அருளும் தான் உலகெங்கும் நிறைந்து விளங்கி கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் அறிய வேண்டும். அகத்தே இருக்கக்கூடிய அருள் அப்படிங்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க, புற உலகம் அப்படிங்கிறது கிடையாது. அப்போ புற உலகம் தோற்றம் அப்படிங்கிறது இல்லைன்னா அருள் என்பது விளங்காது. அப்போ ஒன்றுக்கொன்று பிரிவில்லாது இணைந்து இயங்கிக் கொண்டு இருக்கின்றது இந்த அருளும் பொருளும். இந்த அருளும் பொருளுமாக இருக்கக்கூடிய இரு உண்மையை, அந்த கடவுளின் உண்மையை மனிதன் தன்னுடைய பகுத்தறிவின் துணையால் ஓரளவு கண்டு கொண்டுள்ளான். ஆனா அதுக்கு மேல உண்மையை தெரிஞ்சு கொள்ள முடியல. ஏன் அப்படின்னா இது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கு. ஒருமையுற்ற மனிதனின் மனத்திரையில் பல பலவாகிய காட்சிகள் தோன்றுகின்றன. அதாவது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட காட்சிகள் என்பது தோன்றுகின்றன. இந்த காட்சியிலையுமே கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில உண்மைகளை காட்டுகின்றாராம். ஆனா மனிதன் பூரண அருள் ஞானம் என்பது இல்லாததினால் அந்த உண்மையை உள்ளபடி உரைக்காமல் அதை திரித்து கூறிவிட்டான். அதாவது மறைபொருளாக கூறிவிட்டான். அந்த மறைபொருளுக்கு பின்னால உண்மை என்பது மூடி கிடக்கின்றது. அப்ப மூடி இருக்கக்கூடிய அந்த மறைப்பை நீக்கி நம்ம யாருமே பார்க்கல. அதுக்கப்புறம் அந்த மனிதர்கள் என்ன பண்ணாங்க, முன்னோர்கள் சொன்னதை அப்படியே வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்ப என்ன ஆகுது, நாளாக நாளாக அந்த மறைப்பு அப்படிங்கிறது இறுகி போய் நல்ல ஒரு பாறை மாதிரி ஆயிடுச்சாம். அதுக்கப்புறமா அந்த பாறையை தகர்க்கறதுக்கு நம்மளால முடியல. ஏன்னா அதை தகர்க்கணும் அப்படின்னா அருளாற்றல் கொண்டுதான் தகர்க்க முடியும். அதை தகர்த்து உடைத்தவர் யார் அப்படின்னா வள்ளல் பெருமான். அவர் தான் என்ன பண்ணாரு, அந்த மறைப்பை முற்றும் உடைத்தெறிந்து விட்டு உண்மை பொருளை சுத்தமாக எடுத்து காட்டினார். சரி, நம்ம எடுத்த தலைப்பு ஒன்று, ஆனால் இங்கே போய்கிட்டு இருக்க தலைப்பு வேற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கவலைப்படாதீங்க, தலைப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ சிவநாராயணம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது கடவுளின் இரு நிலை உண்மையை சுட்ட வந்தது. நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது ஒரு சிற்றணு வடிவம், அதாவது கடவுளின் சிற்றணு வடிவம். இதை நம்ம நிறைய பார்த்துட்டோம். இந்த ஆன்மாவின் மீது உடல் என்பது உருவாகி தோன்றி தோன்றி வளர்கின்றது. அதுக்கப்புறமா அழிந்து அழிந்து மறைகின்றது. அதே நேரத்துல அந்த ஆன்மாவுக்கு உயிர் உணர்வில் அறிவு விளக்கம் சிறிது சிறிதாக விளைந்து கொண்டே இருக்கின்றது. இப்ப புறத்தே சூழ்கின்ற அந்த தேகத்திற்கு உயிர் சக்தி கொடுத்து விளங்கிட செய்வது எது? அகத்தே இருக்கக்கூடிய ஆன்மாவின் அருள் தான். ஏன்னா ஆன்மாவில அருள் என்பது நிறைந்திருக்கு. இந்த அருளை சூரியனுக்கு ஒப்பாகவும் அந்த அருளினால் விரிந்து விளங்கக்கூடிய அந்த உடலை சந்திரனுக்கு ஒப்பாகவும் கொண்டு ஓமித்து கற்பனை விளக்கத்தை தந்தனர் நம் முன்னோர். ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, புற உலகத்துல சூரியன் கிட்ட இருந்து தான் சக்தியை வாங்கி சந்திரன் அப்படிங்கிறது இயங்குது. அதே மாதிரி இந்த ஆன்மாலேருந்து வரக்கூடிய ஆன்ம சக்தி கொண்டுதான் இந்த உடல் என்பது விளங்கி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதுனால இந்த ஒரு உவமையை கொடுத்தாங்க. ஸோ சந்திர தத்துவம் கொண்ட இந்த உடல் கூரை சந்திரசேகரன் எனும் சிவன் எனவும், சூரிய தத்துவம் கொண்ட ஆன்ம இயல் சூரிய நாராயணன் எனவும் கற்பிக்கப்பட்டது. ஆகவே இந்த சிவமும் நாராயணமும் தேகமும் ஆன்மாவுமாக கொல்லப்படுதல் வேண்டும். இந்த உண்மையை பிண்டத்துல மட்டும் இல்லாம அண்டத்திலும் திருவருளால் அமைக்கப்பட்டதாக எடுத்து காட்டப்பட்டது. அது எப்படி அப்படின்னா, நம்முடைய இந்த வான் மண்டலத்துல 27 நட்சத்திரம் இருக்கா, இதுல 2 நட்சத்திரங்கள் திருவாதிரை, திருவோணம், இது இரண்டுமே சிவனுக்கும் திருமாலுக்கும் உரிய நட்சத்திரங்கள். சிவனை ஆத்திரையான் என்றும் திருமாலை ஓணத்தான் என்றும் மரபுபடுத்தினர். இந்த 2 நட்சத்திரத்துக்குமே தெய்வ அம்சம் இருக்கிறதுனால்தான் இந்த 2 நட்சத்திரத்துக்கு மட்டும் திரு எனும் எழுத்தை கொடுத்தார்கள். மற்ற எதுக்குமே திரு என்று அடைமொழி வராது. அப்போ இந்த திருவோணத்துல இருந்து திருவாதிரை வரைக்கும் உட்பட கொள்ளும் பொழுது அது 12 நாட்களாக அமையுமா. இந்த 12 அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியனுக்கு கலைகள் 12 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுவுமே இங்க மேட்ச் ஆகி போச்சா. அது மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இது வந்து சந்திராம்சம் கொண்டது. சந்திராம்சம் கொண்டது யாரு? சிவனின் வண்ணமாக இருப்பது. அப்போ சிவவண்ண வடிவை குறிக்க வந்துள்ளதை நாம் இங்கே காண்கின்றோம். இது மட்டும் இல்லாம அந்த சூரிய கலை 12ன்னு சொன்னோம் இல்லையா, இது வந்து நாராயணனுக்கு உகந்தது. அதனால்தான் 12 ஆழ்வார்களாக வழங்கினார்கள். இப்போ இந்த திருவாதிரையிலேருந்து உத்திராடம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 16 நட்சத்திரங்கள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திர கலை 16, சந்திரனுக்கு 16 கலைகள். இந்த சந்திர கலா விளக்கத்தை தர வந்த சைவ நாயன்மார்கள் நால்வர், அவர்கள் முக்கியமானவர்கள். மொத்தத்துல 16 × 4 போட்டிங்கன்னா 64 வரும். அப்போ இந்த 64ல 63 பேரை நாயன்மார்கள் அப்படின்னும் மாணிக்க வாசகரை அதீதர் அப்படின்னும் சொன்னாங்க. அப்போ உடலும் உயிரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இன்றேல் தாழ்வே என்றோ. சிவமும் நாராயணமும் ஒன்று இருத்தலே திருவருளின் ஆணையாகும். அங்க பிரிவினை என்பது கூடாது, பிரித்து பேசுவதே அறியாமையாக சொல்லப்படுகின்றது. இந்த சைவம் வைணவம் அப்படிங்கிறது பிரிவற்ற ஒன்றதாக திகழ வேண்டும் என்பதுதான் நம் ஆன்றோரின் திருவுள்ளம். ஆனா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சைவம் தான் பெருசு வைணவம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு இரண்டையும் பிரிச்சு வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கோம். இப்போ மந்திரங்களை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். சிவ மந்திரம் அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லாருக்குமே தெரியும், பஞ்சாட்சரம் எனும் திரு ஐந்தெழுத்தாக இருக்கின்றது. நாராயண மந்திரம் அஷ்டாட்சரம் எனும் 8 எழுத்தாக இருக்கின்றது. இப்போ மந்திரத்துக்கு முன்னாடி ஓம் அப்படிங்கிறத நம்ம ஏன் போடுறோம்? இந்த ஓம் அப்படிங்கிறது தான் எல்லா மந்திரத்துக்குமே பிறப்பிடம். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஓம் அப்படிங்கிறது பிரணவம். இந்த ஓம் தான் விரிந்து பல பல மந்திரங்களாகவும் மற்ற எல்லா சமய நூல்களாகவும் மாறி இருக்கு. அதனாலதான் இந்த ஓம் எனும் பிரணவத்தை ஒவ்வொரு மந்திரத்தின் முன் வைத்தும் அல்லது இணைத்து வைத்தும் இசைப்பது ஒரு வழக்கமாய் இருக்கு. அப்போ ஓம் நம சிவாய அப்படி இல்லைன்னா ஓம் சிவாய நம எனும் பஞ்சாட்சரத்தின் தூல சூக்கும மந்திரம் விளங்குகின்றது. இந்த ஓம் எனும் அருள் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா அகத்துக்குள்ளே மறைந்திருக்கு, புறத்தே உருவமா இருக்கு. இது இரண்டுத்துக்குமே நடுவே அருவுருவமாக இருக்கு. இந்த காரணத்தால் தான் இந்த உடல் கூரை சுட்டக்கூடிய இந்த சிவனின் ஐந்தெழுத்து மந்திரம் பிரணவத்தோடு இணையாமலேயே நிறைவுடையதாய் தனித்து விளங்குகின்றதாம். இதுக்கு காரணம் என்னன்னா, அங்க உள்ள இருக்கக்கூடிய அருள் தான் வெளியில உருவமாகவும் இருக்கின்றது. ஆனா நாராயணன் அஷ்டாட்சர மந்திரம் பிரணவத்தோடு இணைந்து நிறைவு பெறுவதாய் உள்ளது. அந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் நாராயண நம. இந்த மந்திரம் அகநிறை ஆன்ம வண்ணமாய் எட்டெழுத்தும் ஓரெழுத்தாய், எட்டெழுத்தும் ஓரெழுத்தாக இருக்கக்கூடியது என்ன? அகரம். ஏன்னா இந்த அகரம் தான் 8 என்று எண்ணை குறிக்கக்கூடியது. அப்போ அகர பொருளாய் அமைந்துள்ளது. இந்த இரண்டு மந்திரங்களின் முடிந்த பொருள் என்ன அப்படின்னா, உடலோடு கூடியிருந்து கொண்டு உண்மையை விசாரித்து அறிவது ஒன்று, அந்த உண்மையில் நிலைத்து நின்று உலகியல் நிறை வாழ்வை காண்பது இன்னொன்று. நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை ஏற்கனவே பேசியிருக்கோம். அருட்பேர் அனுபவம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அனுபவம் நமக்கு எப்ப கிடைக்கும்னா 13வது நிலையில் கிடைக்கும். இதை தான் என்ன சொல்லுவாங்க, திரியோதசாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அனுபவ நிலையில இந்த உயிர் உடம்பின் அகமும் புறமும் அருள் ஒளி கண்டு ஆனந்த வாழ்வை நாம் பெற முடியும். அப்போ அந்த புறநிலை சிவமாக இருக்கக்கூடியது 5 அம்சமாகவும், அகநிலை நாராயணன் 8 அம்சமாகவும், இந்த இரண்டையுமே சேர்த்து சிவநாராயணமாக இருக்கும் பொழுதே 13 நிறைவாக திகழ்கின்றது. அப்போ அருட்பேர் அனுபவம் வேணும் அப்படின்னா சைவம் வைணவம் பிரிச்சு பார்க்காம இரண்டுமே ஒன்றுன்னு பார்த்தா மட்டும்தான் முடியும். சைவ பெருமக்கள் சிவத்தை பிரதானப்படுத்தி அதை வந்து சச்சிதானந்த பதியாக கொண்டாடினாங்க. அப்போ சிவம் அப்படிங்கிறதுல சி என்பது சத்து, வா என்பது சித்து, இம் என்பது ஆனந்தமாகும். இதை தான் அன்பு, அறிவு, இன்பம் என்று கொண்டனர். இப்போ நம்ம இந்த சூக்கும மந்திரமாக இருக்கக்கூடிய சிவாய நம இதை பத்தி பார்ப்போம். இதுல சி அப்படிங்கிறது சிவபதியை குறிக்கும், அதாவது இறைவனை குறிக்கும். வா அப்படிங்கிறது அவருடைய அருளை குறிப்பது. யானா என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது வந்து ஆன்மாவை குறிப்பது. மீதி இருக்கக்கூடியது என்ன? நம. இது வந்து பாத்தீங்கன்னா மறைப்பும் மலமும் ஆகிய பாசமாகும். இந்த சூக்கும மந்திர எழுத்த நாவினால் ஒளி உண்டாகும் வண்ணம் நாம் உரைக்க கூடாதாம். அதாவது கத்தி சொல்லக்கூடாது. மனதினால் நினைத்து அதன் பொருளை அனுபவபூர்வமாக உணர்ந்து நிற்றல் வேண்டும். எப்படி உணரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யா அப்படிங்கிறது ஆன்மா தானே. அப்போ ஆன்ம ரூபியாகிய நான் நம என்னும் மலப்பாசம் ஒழிய அருள் சகிதரான சிவனை நான் வேண்டுகின்றேன். இப்படி நாம வேண்டும் பொழுது அந்த சிவன் தன்னுடைய அருளினால் பசுவின் பாசத்தை, அதாவது அந்த ஆன்மாவின் பாசத்தை ஒழித்து தன்னோடு ஏற்றுக்கொள்கின்றாராம். ஒரு ஆன்மாவானது அருளை முன்னிட்டு நின்று வேண்டும் பொழுது சிவ ஜோதியை சேர்தலும் மலப்பாசம் அதே சமயம் தவிர்த்து போதலும் உண்டாகும் என்பது அந்த அனுபவ பொருளாக விளங்குவதாம். சிவாய நம என சிந்தித்திருப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இது யார் சொன்னது? ஔவையார் சொன்னது. இதோடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மயமாய் இருந்தால் நலமே உண்டாகும் என்பதுதான். அப்போ இங்க சிந்தனை அப்படிங்கிறது மனதின் அளவு மட்டுமே நிற்பது கிடையாது. அது அருள் உணர்வாக அகம் நிரம்பி அனகமுற விரிந்து. இங்க அனகமுற விரிந்து அப்படின்னா என்னன்னா, அருள் என்பது உள்ளுக்குள்ளே மட்டும் நிறைந்திருக்கிறது இல்ல, உடல் ஃபுல்லாவே நிரம்பி தயவு வண்ணமாக இருத்தல். அது நம்முடைய செயல்கள்லையும் வெளிப்படுதல் வேண்டும். அதை தான் இங்க சொல்றாங்க. சிவாய நம என செம்பும் பொன்னாகும். இதோடைய உண்மை என்னன்னா, அருளால் மலம் என்பது நீங்கி சுத்த பொன்மேனி அருளப்படும். ஆனா மந்திர யோக சித்தியினால் அந்த செம்பும் தங்கமாய் மாற்றப்படுவதும் இங்க தெரிவிக்கப்படுகின்றது. அது யோக சித்தி, அதை விட்டுருங்க, அந்த டிபார்ட்மெண்ட் நமக்கு வேண்டாம். இந்த சிவ மார்க்கத்துல ஆன்ம உண்மையையும் பதியின் தன்மையையும், அதாவது இறைவன் தன்மையையும் உலக காரியங்களையும் நன்கு காட்டியுள்ளனர். அப்ப அந்த உயர்நிலையில் கடவுளும் அவருடைய அருளுமே இந்த சிவ நாராயணனாக கூறப்பட்டது. இப்போ திருமால் பத்தி பேச ஆரம்பிக்கலாமா? திருமால் பத்தி பேசினாலே எல்லாருக்குமே தெரியும், அவர் காக்கும் கடவுள், ஜீவர்களை காத்து ரட்சிப்பவர் திருமால். நீங்க ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? கிருஷ்ணர் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பசுக்கள் கூடயே இருப்பார். அதுக்கு காரணம் என்ன? அவர் பசு மேய்ப்பவரா? கிடையாது. அதாவது ஒரு மேய்ப்பான் இருக்கான்ல, அவனுடைய லட்சியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பசுக்களை பத்திரமாக பார்த்து கொள்வது. அதே போல ஆன்மாவாகிய பசுக்களை காத்து ரட்சிப்பவர் யார்? திருமால். அதனாலதான் அவர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மாடு மேய்ப்பவராக இருக்கின்றார். இதே போலதான் இவர் நம்ம ஜீசஸ் கிரைஸ்டோ வந்து பார்த்தீங்கன்னா எதனால ஆடு மேய்ப்பவராக இருக்கின்றார்? அதுவும் அதே காரணம்தான். சூரிய நாராயணனாகிய இந்த திருமாலின் ஆன்ம வடிவம் என்ன? ஆன்மா அப்படின்னாலே 10இன் வடிவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். 8ம் 2ம் சேர்ந்ததுதான் 10இன் வடிவம். அப்போ அந்த 10இன் வடிவம் தான் இந்த திருமால். இந்த ஆன்ம ரூபியாகிய திருமால் 10 அவதாரம் கொண்டதாக இயம்பப்பட்டதின் கருத்தும் இதுதான். சத்தியமாக இருக்கக்கூடிய இந்த ஆன்ம அணு பிரணவநாத ஜோதியோடு உள்ளே விளங்குகின்றது. இந்த பிரணவநாத ஜோதியை குறிக்கிறதுக்கு தான் திருமால் கையில ஒரு கையில சங்கம், இன்னொரு கையில சக்கரமும் கொடுத்தாங்க. இந்த சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிமயமானது. இதுதான் வந்து அருள் ஒளி. ஆறாவதாக சொல்லக்கூடிய மன அறிவு, அதாவது இந்த பகுத்தறிவுக்கு மேலே அருள் அறிவை கொண்டுதான் இதை நாம் உணர முடியும், காண முடியும். அருளாலே அருளை அறிகின்றதே தற்காட்சி சுதர்சனம். இதுதான் சக்கரமாக மால் கொண்டுள்ளதாம். நிரவி எழலுருவாய் நீண்ட வெளிக்கானில் அரவணையானாக்கும் உடம்பு. இதுவும் ஔவையார் சொன்னதுதான். அந்த சுதர்சனமாகிய ஜோதி காட்சியை பெற்றவன் தான் எனும், அதாவது இந்த தேகம் தானே நான் நினைச்சிட்டு இருக்கோம், அந்த உணர்வு என்பது போய் நான் ஒரு ஆன்மா அப்படிங்கிற ஒரு அனுபவத்தில் நிற்பர். அரணுக்கு அரி இல்லால் தேவி இல்லை. இப்ப அரண் அப்படின்னா தீயின் சூடு, அரி அப்படின்னா அந்த தீயின் ஒளி. இந்த அரியரன் தத்துவத்துல அரி அப்படிங்கிறது அகமறைந்த ஆன்ம ஜோதியாகவும், அரண் அப்படிங்கிறது உயிருடம்பில் ஜீவ உஷ்ணமாகவும் காணப்படுகின்றது. வெறும் புலனறிவை கொண்ட மக்களுக்கு இது வெறும் உடலாக தான் தெரியுது. ஆனா அருள் ஞானியருக்கு ஜோதி காட்சியாக தெரிகின்றது. சிவமும் நாராயணமும் ஒன்றுபட்டு காட்சி அளிக்கின்ற இடம் எதுனா நம்முடைய ஆன்ம தலம்தான். ஆன்ம சிற்றணுவில் அகமாய் நிறைந்திருக்கக்கூடியது என்ன? அருள் ஒளி. இந்த அருள் ஒளியால் அனகமுற்று எல்லாமே ஆளப்படுகின்றது. இந்த ஆட்சியால் தான் உயிர் உடம்பு என்பது உருவாகி தோன்று மறைகின்றது. இந்த உடல் அப்படிங்கிறது ஒரு ஜட பொருளாக தான் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா ஆன்மால இருந்து உயிர் சக்தி அப்படிங்கிறது தோன்றி அதை சூழ ஒரு உடலை உருவாக்கி கொள்கின்றது. இந்த தேகத்தில் உருவாக்கக்கூடிய அந்த சுக துக்க அனுபவங்கள் எல்லாத்தையுமே உணர்வது எது அப்படின்னா இந்த உடல் கிடையாது, ஆன்மாதான். இந்த உடல் அப்படிங்கிறது எதையுமே அனுபவிக்கிறது கிடையாதான். எப்படின்னா இப்போ ஒரு மண்ணால வீடு அப்படிங்கிறத கட்டுறோம். இந்த வீடு உண்மையை சொல்லணும்னா எதையுமே அனுபவிக்கிறது கிடையாது. அந்த வீட்டிலே வாழக்கூடிய மனிதன் அனைத்தையுமே அனுபவிக்கின்றான். அது போலதான் இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாதான் அனைத்தையும் அனுபவிக்கின்றது. ஆன்மா ஒவ்வொரு பிறவி என்பதை எடுக்க எடுக்க சிறிது சிறிதாக பக்குவப்பட்டு கொண்டே வருகின்றது. மனிதனோட நிலை வந்து பார்த்தீங்கன்னா இரு கூறா இருக்கு. ஒன்று அகமாகிய ஆன்ம நிலை, மற்றொன்று புறமாகிய உடல்நிலை. இந்த உடல்நிலை அப்படிங்கிறது சிறிது கால எல்லை வரை இருந்து அதுக்கப்புறமா அழிந்து விடுது. அந்த அழிவுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்? அறிவென்பது நன்கு விளங்கும் பொழுது அகம் இருக்கும் அந்த நித்திய ஆன்ம நிலையை அறிந்து நான் அது என்ற அந்த அனுபவம் வர வேண்டும். இதுக்கு தான் இந்த தேகப்பற்றை ஒழித்து உபநயனம், தீட்சை, ஞானஸ்தானம் இது எல்லாமே கற்பித்தனர். நம்முடைய புறநிலையாகிய சிவமும் அகநிலையாகிய நாராயணமும் ஒன்றுபட்ட நிலையில் அனக வாழ்வு மலர்வது லட்சியமாகும். நாராயணத்தில் உள்ள நார் என்பதால் தொடுக்கப்படுவதாய் உள்ளது. நார் அப்படின்னா அன்பு. இந்த அன்புதான் அருளாய் விளைவு கொண்டு ஆண்டவர் நிலை கண் ஏற்றுவதாம். எனவே அகத்தே இருக்கக்கூடிய அந்த கடவுள் ஜோதியில் நின்று உலகில் அனக வாழ்வு, அதாவது அன்புமயமாய் புரிதல் வேண்டும். இதை தான் நம்ம நிறைய வாட்டி என்ன சொல்லியிருக்கோம், தயவுமயமாய் நாம் வாழ்தல் வேண்டும். அப்ப நாராயணம் அப்படின்னு சொல்லும்பொழுது நரராகிய மனித வர்க்கம் முழுமையும் அணவி, அணவி அப்படின்னா தழுவின்னு அர்த்தம். தழுவி நின்று அன்பு செய்து இன்பம் காண்கின்றதை குறிப்பது. பாருங்க, நாராயணத்துக்கு எப்படி ஒரு அர்த்தம் இருக்கு. நரராகிய மனித வர்க்கம் முழுமையும் அணவி நின்று, அதாவது தழுவி நின்று அன்பு செய்து இன்பம் காண்கின்றதை குறிப்பதாம். அதே போல சிவமும் ஆன்மாவின் கண்ணின்று அன்பாய் விரிந்து உலகெல்லாம் நிரம்பிக் கொள்ளும் அருள் வாழ்வே ஆகும். நம்ம டாபிக்கை எங்க ஆரம்பிச்சாலும் கடைசியா பாருங்க தயவுல தான் வந்து முடியுது. நீங்க வேணா எல்லா வீடியோ எடுத்து பாருங்க, கடைசியா தயவுல தான் அந்த டாபிக் வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ முதல்ல நம்ம செய்யக்கூடிய காரியம் ஒன்று, ஆன்மா எனும் அந்த சிற்சபை நிலையத்தில் பொருந்தி நிற்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? எப்பொழுதும் சிற்சபையின் கண் கவனத்தை வைக்க வேண்டும். அதுக்கு முன்னாடி புருவ மத்தியின் கண் கவனத்தை வைக்க வேண்டும். முதல்ல புருவ மத்தியில பழகி நின்று அதுக்கப்புறமா சிற்சபையின் கண் கவனத்தை வைத்தல் வேண்டும். இரண்டாவது, அங்கு இருந்து கொண்டு அனக அன்பு வளர்த்தல். இது இரண்டாவது செய்ய வேண்டிய காரியம். இதை எடுத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிவநாராயணம் அப்படிங்கிறத நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தார்கள். வேற எந்த வேறுபாடு உருவாக்கி பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. ஸோ இதோட இன்னைக்கு தலைப்பை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து வேற ஒரு தலைப்பில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.